வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாட் சம்பந்தப்பட்ட ஒரு தகவல். அதாவது திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து துவாக்குடியை இணைக்கக்கூடிய அந்த செமி ரிங் ரோட்ல ரிங் ரோட்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துல அமைந்துள்ள பிளாட் சம்பந்தப்பட்ட தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்க செமி ரிங் ரோட்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக ஒரு பிளாட் வந்து வாங்கி ஒரு வீடு கட்ட விரும்புறீங்க அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வந்து ஒரு பிளாட்டை வந்து வாங்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் இந்த பிளாட் வந்து எந்த லொகேஷன்ல இருக்கு, அதோட விலை என்ன என்பது பற்றிய தகவல்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். நீங்க திருச்சியில திருச்சி புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பக்கமாக, அதாவது ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள நீங்க வந்து ஒரு இடத்த வந்து வாங்கி, அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வந்து ஒரு இடத்த வாங்கணும், அல்லது வந்து நம்ம வந்து ஒரு இடத்த வந்து வாங்கி ஒரு வீடு கட்ட விரும்புறோம், அல்லது வந்து ஒரு கமர்ஷியலா வந்து மெயின் ரோடு ஸ்பேஸ்ல நமக்கு வந்து ஒரு இடம் வந்து வேணும், நம்ம வந்து அது போல ஒரு இடத்த வந்து வாங்கி ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்ட விரும்புறோம் அப்படின்னாலும் நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்க. இப்போ நாம வந்து இந்த வீடியோல பார்க்கக்கூடிய தகவல் வந்து பாத்தீங்கன்னா திருச்சி செமி ரிங் ரோட்ல, அதாவது பஞ்சப்பூர்ல இருந்து ஓலையூர் மாத்தூர் வழியாக துவாக்குடியை இணைக்கக்கூடிய அந்த செமி ரிங் ரோட்ல ஓலையூர் ஜங்ஷன் பக்கத்துல பாரி நகர்ல வந்து நம்ம கிட்ட ரெண்டு பிளாட் வந்து சேல்ஸ் இருக்கு. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடிகள் கொண்ட பிளாட்டு. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா வடக்கு திசை, இன்னொன்று வந்து தெற்கு திசை என இரண்டு பிளாட்டுகள் வந்து நம்மள்ட்ட சேல்ஸ் சேல்ஸுக்கு இருக்கு. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரிங் ரோட்ல இருந்து செமி ரிங் ரோட்ல இருந்து ஒரு பத்து பிளாட்டுக்குள்ள தாங்க வரும். பாரி நகர் எங்க இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது பஸ் ஸ்டாண்ட்ல திருச்சி பஞ்சப்பூர் புது பஸ் ஸ்டாண்டுக்கும் ஓலையூருக்கு ஓலையூர் ரிங் ரோடு ஜங்ஷனுக்கும் இடைப்பட்ட பகுதியில அந்த பாரி நகர் வந்து அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு லேஅவுட், அது நிறைய வீடுகள் உள்ள ஒரு பகுதி. திருச்சி செமி ரிங் ரோட்ல ஓலையூர் ஜங்ஷன் பக்கத்துல பாரி நகர் லேஅவுட்ல அமைந்துள்ள இந்த பிளாட்டை நீங்க வந்து பார்க்க விரும்புறீங்க அல்லது இந்த பிளாட்டு சம்பந்தமாக உங்களுக்கு வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்க. இது போல பாரி நகர் பிளாட் சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ் தேவை, அந்த இடத்த வந்து பார்க்க விரும்புறோம் அல்லது இந்த உங்களுக்கு வேற என்ன தகவல்கள் தேவையோ நீங்க வந்து WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இடத்த வந்து நேரில் வந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிறதை நான் வந்து சொல்லிடுறேன். பாரி நகர் லேஅவுட்ல அமைந்துள்ள அந்த பிளாட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சதுர அடி வந்து மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் வந்து ஃபைனலான ரேட்டான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நம்ம வந்து இடத்த வந்து பார்க்குறோம், நமக்கு பிடிச்சிருக்கு, இந்த பட்ஜெட்ல நம்ம வந்து ரிங் ரோட்ல இருந்து பக்கத்துல நம்ம வந்து ஒரு ஒரு பிளாட்டை வாங்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நேரடியாக நம்ம வந்து பேசும்போது இன்னும் குறைச்சு ஃபைனல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இது போல திருச்சியில செமி ரிங் ரோடு பக்கமாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ அல்லது ஒரு இடத்த வந்து வாங்கி வீடு கட்டுற ஒரு ஐடியால இருக்கிறீங்க அப்படின்னா உடனே வந்து நம்மளோட கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க அல்லது WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்க. உங்களது நண்பர்கள் யாராவது இது போல திருச்சியில வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.